என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய bharathi raja பேசுகிறேன் அப்படின்னு இப்படியே ஒரு நேம் கார்டு வந்து மேலே வரும். அது எல்லாருமே பார்த்துருப்போம் பழைய படங்களில். இந்த டைட்டில் கார்டுக்காகவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருந்திருக்கு. பார்த்த உடனே அப்படி ஆரவாரமாக கத்தி கூப்பாடு போடுற கூட்டம் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப யார் அவருன்னு சொல்லணும்னு அவசியமாக என்ன, டூ கே கிட்ஸ்க்காக. ஆமாம், இயக்குனர் இமயம் bharathi raja பற்றி தான் பேச போகிறோம். இன்னைக்கு அவரோட எண்பத்தி நாலாவது பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஜூலை பதினேழாம் திங்கள் அல்லி நகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாயாதேவர் மீனாட்சி அம்மையாரோட இணையருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகனாக பிறக்கிறார் bharathi raja. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சானிட்டரி ஒர்க்கராக வந்து அவரோட பணியை வந்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா கலை மீது இருக்கிற மோகத்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்னட இயக்குனர்கிட்ட பத்து வருஷம் ஏறக்குறைய அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அவர் ப பண்ண முதல் படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச படம் பதினாறு வயது நிலை. என்னது பதினாறு வயதுலேயே bharathi rajaவோட ஃபர்ஸ்ட் படமா அப்படின்னு உங்களுக்கு ஷாக்காக இருக்கலாம். ஆமாம், அந்த ஃபர்ஸ்ட் படத்துலேயே அவ்வளோ ஒரு மாஸ்டர் பீஸான ஒரு படத்தை வந்து கொடுத்துருப்பாரு. ஸ்ரீதேவி ஆகட்டும் சரி, சப்பானி கமல் ஆகட்டும் சரி, பரட்டை ரஜினி ஆகட்டும் சரி, மூணு பேருக்குமே அந்த ஒரு ஈக்குவலான ஒரு ஷே ஸ்க்ரீன் ஷேரிங்கை வந்து கொடுத்துருப்பாரு. அந்த டாக்டர் கதாபாத்திரமாகட்டும் சரி, அவ்வளோ ஒரு விஷயங்கள். இன்னுமே அந்த பழைய டிஸ்கிரிமினேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊனம்ன்ற வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளை வந்து பார்த்திங்கன்னா பல இடங்கள் இனிமேல் வந்து சப்பானி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் அப்போவே யாராச்சும் உன்னை சப்பானி அப்படின்னு கூப்பிட்டா சப்புன்னு அரைஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீதேவி சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே ஒரு சில இடங்களில் ஒரு சில பேரோட நம்ம பொருத்தி பார்க்கறதுக்கு பயன்பாடாக தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இவர் இந்த விஷயம் மட்டும் தான் பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கே போகும் முறையில் வேதம் புதிது அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் சார்ந்த விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் அடித்து துவச்சி கிழிச்சு எடுத்திருப்பாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முதல் மரியாதையிலும் அதே மாதிரி விஷயங்கள் தான் நடந்திருக்கும். வேதம் புதிதில் சத்யராஜ் அவர்களுக்கும் விஜயகுமார் அவர்களுக்கும் நடக்கிற அந்த க கான்வர்சேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து பகுத்தறிவு சார்ந்து பேசுகிறவங்க பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீல்ஸ் ரீல்ஸாகவும் ஸ்டேட்டஸாகவும் வச்சு ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு இன்னுமே வந்து கரண்ட் மேட்டர்ஸோட அது வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் சொன்னால் கொஞ்சம் வயலன்ஸ் ஆகிடும். சரி, ஓகே, நம்ம bharathi raja பற்றி மட்டும் பேசுவோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பா ரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் பேஸ்டு ஃபிலிம்லாம் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சின்னு ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இவங்கெல்லாம் பண்ண விஷயத்த மனுஷன் அன்னைக்கே அவர் பண்ணிட்டாரு. ஆனால் இவங்க வந்த சோஷியல் பேக்ரவுண்டை வச்சு இவங்க வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அன்னைக்கு bharathi raja பண்ணாததையா இவங்க இன்னைக்கு பண்ணிட்டாங்கன்றதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா வேதம் புதிது படம்லாம் அவ்வளோ ஹார்ஷான அந்த ரியாலிட்டியை பேசியிருக்கோம். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேல்தட்டு மனநிலையிலேருந்து பேசியிருக்கோம். அதனால அது பெருசாக வந்து ரியாக்ட் ஆகலை. இங்கேருந்து பேசுறதை பார்க்குறப்போ வந்து பல பேருக்கு வந்து பெருசாக வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு போய் ஈட்டி எடுத்துகிட்டு போய் நெஞ்சில் குத்துற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. bharathi raja அத்தோட நின்றுட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா படத்துலையும் வந்து நடிச்சிருக்காரு. ஈஸ்வரன் ஆகட்டும் சரி, குரங்கு பொம்மையோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் பாண்டிய நாடு, இந்த மாதிரி பல படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா bharathi rajaவோட பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்கும். குறிப்பாக ஈஸ்வரன் படத்தில் சிம்பு கூட அந்த ஒரு காம்பினேஷன்றது நல்லா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல இடங்களில் தொடர்ச்சியாக யங் ஜென்ரேஷன் டைரக்டர்ஸ்க்கு பல இடங்களில் அட்வைஸ் கொடுத்துட்ருக்காரு. பல முக்கியமான விஷயங்களை bharathi raja வந்து கரண்ட்டில் செஞ்சுட்டே தான் இருக்காரு. ஆனால் ஒரு சோகமான விஷயம், ரீசெண்டாக தான் அவரோட மகனான மனோஜ் அவர்கள் வந்து தவறி இருந்தார். அவரை வந்து சினி ஃபீல்டில் கொண்டு வரதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணியிருந்தாலுமே bharathi raja அப்படின்ற ஒரு இயக்குனர் இமயம் அந்த ஒரு கிளாஸில் இருக்கிறப்ப மனோஜ் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை, மனோஜுக்கான அந்த ஸ்பேஸ் வந்து இந்த தமிழ் சினிமாவில் கிடைக்கல அப்படின்றத தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிச்சயமாக சொல்லி ஆகணும். எண்பத்தி நாலு மட்டும் இல்லை, இன்னும் எட்நூறு எட்டாயிரம் மாதிரியான இப்போ ஒரு மிகப்பெரிய நம்பர்ஸ் வந்து bharathi raja தொடணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பேராசையோடு நம்ம இருக்கோம். இயற்கை அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட ஆயுளை கொடுக்கணும். இன்னும் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அவருக்கு வந்து பூரண சுகத்தை வந்து இந்த இயற்கை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலோடு அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி நிறைவு பெற்றுக்கலாம். நன்றி, வணக்கம்.